வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மிகப்பெரிய ஒரு சாட்டை அடி பாசிச கும்பலை நோக்கி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து அப்படி சாட்டையை சுழட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட அடிச்சே அடிச்சுட்டாங்க, ஒரே அடி. இந்த ஒரு விஷயம் போதும், பாசிச கும்பல் இந்தியாவை விட்டே ஓட வேணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசு வெற்றியை நோக்கி சென்று விட்டது. பத்து மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. என்னைக்கு நீங்க கவர்னர் ஆர் என் ரவிட்ட அந்த மசோதாக்களை கொடுத்தீர்களோ அன்னைக்கு அது நிறைவேற்றப்பட்டதாக ஆகமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுங்க. சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு பயங்கரமான அற்புதமான பாசிச கும்பலுக்கு நேர் எதிரான அவர்களுக்கு கேவலமான ஒரு தீர்ப்பை, ஆமா, தமிழக அரசுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பை வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்கன்னா உண்மையிலே வந்து இது திராவிட மாடலுடைய உழைப்பின் வெளிப்பாடு. அதே மாதிரி தான் வந்து இனிமேல் வரும் காலங்களில் வந்து பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக வந்து முதலமைச்சர் இருப்பார் அப்படிங்கிற தகவலும் இன்னைக்கு அற்புதமான ஒரு விஷயம். உண்மையிலே இதெல்லாம் வந்து உழைப்பின் வெளிப்பாடு. சும்மா உட்காந்துக்கிட்டு தாயக்கூட்டை விளையாண்டுக்கிட்டு என்ன அப்படியே ஜால்ரா காமிச்சிட்டு இந்த திமுக அரசு இருக்காது. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பு இது. இந்த வகையில் வந்து திமுக அரசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆமாம், அதே நேரத்தில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால் இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழகம், நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் சதவிகிதம் உயர்ந்த ஒரு மாநிலம். அந்த அளவுக்கு தமிழகத்தில் இந்தியா இது தமிழகத்தை எந்த இந்தியாவில் எந்த மாநிலமுமே கிடையாது. இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, பீகார் குஜராத்தினுடைய சதவிகித கணக்கு என்ன அப்படிங்கிறது இந்த பாசிச கும்பல் அப்படியே மறைச்சிட்டாங்க. பீகாரையும் மறைச்சிட்டாங்க, குஜராத்தையும் மறைச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு யார் யார் அங்கே பாஜக ஆளுகிறது அங்கெல்லாம் வந்து மறைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சியை வந்து இன்னைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் மிகப்பெரிய ஒரு சாட்டை அடி. பாசிச கும்பலுக்கு எழுந்த திராவிடம் சுழற்றிய அந்த சாட்டை அடி இந்திய அளவுக்கு இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டும் சுழட்டிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மகிழ்வான ஒரு சூழல்ல சிவசங்கர் வந்து வாய் திறந்திருக்கார், போக்குவரத்து துறை அமைச்சர். அதாவது வந்து ஆண்களுக்கும் விடியல் பயணம் பரிசீலனைக்கப்படும் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு தகவலை சொல்லியிருக்கார். உண்மையிலே இதுவும் வந்து பாராட்டக்கூடிய விஷயம். அதாவது வந்து மகளிர் விடியல் பயணம், அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நின்றப்ப தேர்தல் அறிக்கை சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா பெண்களுக்கு இலவச பேருந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணி தருவோம், திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னாங்க. சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கட்டாயமாக அதை நிறைவேற்றினாங்க. இன்றைக்கு ஏகப்பட்ட பெண்கள் வந்து மகளிர் விடியல் பயணம் அப்படிங்கிற பேரில் ஒரு நாள் மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு பெண்கள் குறிப்பிட்ட அந்த ஒயிட் போர்டு ஏறினாங்க அப்படின்னா டிக்கெட்டே கிடையாது. ஆமாம், இதை வந்து ஆண்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற குரல் வந்து இன்னைக்கு ஒழிச்சிருக்கு. உண்மையில் இதுக்கு அமைச்சர் போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் வந்து பரவாயில்லை ஆண்களுக்கும் அப்படிங்கிற அது வந்து பாராட்டக்கூடியது, எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இருந்தாலும் இது சம்பந்தமாக முதலமைச்சரோடு ஆலோசனை செய்து கட்டாயமாக இதுக்கு தகுந்த ஒரு ஏற்பாடை நாங்கள் விரைவில் அறிவிப்போம். அதாவது நிதிநிலை சரியான பிறகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிதிநிலை சரியாகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்போதைய நிலைமைக்கு இல்லாவிட்டாலும் கூட, ஏன்னு கேட்டால் மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி போயிட்டு இருக்கு, மற்றபடி ஜிஎஸ்டியை வந்து அவங்க தர்றதே கிடையாது. ஸோ ஸோ குறிப்பிட்ட அமௌண்ட்டு தர்றதும் கிடையாது. கேட்டால் வந்து எவ்வளவு கொடுத்தாலும் பத்தலைன்னு சொல்கிறாங்கன்னு போட்டு இன்றைக்கி பாஜக அரசு சொல்லிக்கிட்டு இருக்குது. அதனால் அதன் அடிப்படையில் அவர்கள் எந்த அளவுக்கு கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இங்கு தமிழகத்தில் நிதிநிலை சீராகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதையெல்லாம் மீறி இவர்கள் வெற்றியடை போட்டு கொண்டிருக்கிறார்கள் திமுக அரசு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அந்த வெற்றி நடை போடக்கூடிய விஷயத்தில் அதோடு சேர்ந்து ஆண்களுக்கும் விடியல் பயணத்தை இந்த தமிழக அரசு செய்து தர வேண்டும். அதில் ஆல்ரெடி அதே மாதிரி ஒரு போராட்டத்தின் வெளிப்பாடு தான் அந்த ம கல்லூரி படிக்கும் மா மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம். அதே வந்து ஆண்களுக்கும் விரிவுபடுத்துனாங்க. கல்லூரியில் படிக்கும் மாணவருக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம், கல்வி உதவி திட்டம். அதே மாதிரி வந்து இதையும் ஆண்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும். ஏன்னு கேட்டால் சமதர்மம் அப்படிங்கிறத பெரியாருடைய கொள்கை. அதன் அடிப்படையில் வந்து இதையும் வந்து திராவிட மாடல் ஆட்சி கட்டாயமாக செய்ய வேண்டும். இதை வந்து ஆண்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கிறாங்க. பல பெண்களுக்கு மட்டும் இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பு அப்படிங்கிற கான்செப்ட், மற்றபடி வந்து அவர்கள் மட்டும் பின்தங்கி இருக்கிறார்கள் இல்லை, பல விதமாக ஆண்களும் குறிப்பாக மாணவர்களும் பின்தங்கி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வந்து குடும்பஸ்தனாக இருக்கக்கூடிய பல ஆண்களும் பின்தங்கி தான் இருக்கிறாங்க. ஆமாம், நிறைய விஷயத்துல பெண்களாலேயே பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பலவிதமான ஒரு கருத்தின் வெளிப்பாடு. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக இந்த திட்டத்தை தமிழக அரசு விரிவுபடுத்த வேண்டும். அதுலேயும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அறுபது வயசு சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும் இலவசமாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. அதாவது வந்து விடியல் பயணத்தை. அது கூடாது, எல்லோருக்கும் கொடுக்கணும். மகளிருக்கு எப்படி கொடுத்தீர்களோ, ஆமாம், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரை பார்த்து நான் சொல்லிக் கொள்வது, ஐயா மு க ஸ்டாலினை பார்த்து சொல்லிக் கொள்வது, உங்களுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து வெற்றிகள், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிகள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய ஆட்சி மாசற்ற, அதே நேரத்தில் உழைப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. பிஜேபியை போன்று மதவாதத்தை நோக்கியோ மற்றபடி வந்து அந்த ஆன்மீகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்க ஆட்சி கிடையாது. ஆமாம், ஆன்மீக பயணம், மற்றபடி வந்து மதவாதங்கள், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள், ஏன்னா இந்த இப்போ வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா இந்த மாதிரி சென்று கொண்டிருப்பதில்லை. இது வந்து திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, மற்றபடி வந்து பெரியாருடைய ஆட்சி, பெரியாருடைய அரசு. அதனால் வந்து இவர்கள் உழைப்புக்காக மட்டுமே மதிப்பு தருவார்கள், பகுத்தறிவுக்கு மதிப்பு தருவார்கள். அதன் அடிப்படையில் வந்து ஆண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலும் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்க வேண்டும். ஆண்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டு இன்னைக்கு இருக்கிறாங்க. வேலைக்கு போக வரையில் பல விதமான ஆண்கள், குறிப்பாக மாணவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு இலவச பாஸ் இருக்கு. அதே நேரத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்கள், ஆமாம், முப்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த விடியல் திட்டத்தை விரிவுபடுத்தி தர வேண்டும். தரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக உங்களுக்கு இன்னும் உச்சத்தை, இன்னைக்கு வந்து ரெண்டாயிரம் இது இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் இரநூறு சீட்டு வரணும் இலக்கு வச்சிருக்கிறீங்க. கட்டாயமாக இப்படி ஒரு சூழலை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் மாணவிகள் மட்டுமல்ல, பெண்கள் மட்டுமல்ல, மாணவர்களும் அதிலும் குறிப்பாக ஆண்களும் எல்லோருமே உங்கள் பக்கம் வருவார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் கட்டாயமாக இந்த மகளிர் விடியல் பயணத்தை ஆடவர் விடியல் பயணமாகவும் மாற்றி தந்து, ஆமாம், வரும் காலங்களில் ஆண்கள் வாழ்க்கையிலும் ஆயிரம் அல்ல, இரண்டாயிரம் அல்ல, அதற்கு மேற்பட்ட தொகைகளை மிச்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்யும் என்ற நம்பிக்கை நிறைய இருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.